Hi, welcome back to my channel. இந்த பட்டு சாரியில் நம்ம ஆல்ரெடி ஒரு ரெட் கலர் பட்டு பாவாடையும் பிரின்சஸ் கட்டு பேக் ஓப்பன் ப்ளவுஸும் தச்சிருந்தோம் இல்லையா, அவங்களோட தங்கச்சி பாப்பாவுக்கு. இந்த பாப்பாவுக்கு ஒரு 8 வயசு அந்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். 7 வயசு 8 வயசு எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை, தெரியலை. இந்த பட்டு சாரி கொடுத்து பட்டு பாவாடை சட்டை கேட்டிருக்காங்க. இதான் நம்ம இப்போ கட் பண்ண போகிறோம். பட்டு பாவாடைக்கும் சட்டைக்கும் அதுக்கு கட் பண்ணிடலாம். நம்ம சேனல் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
உங்கள் சாரியில் வந்து க்ரீன் வித் பிங்க் முந்தானை வந்திருக்கு. பிங்க் கலர் வந்து எதில் கொடுக்க, முந்தானையும் தனியாக வெட்டி எடுத்துக்கலாம்.
சாரியில் பட்டு பாவாடையும் சட்டையும் கேட்டிருக்காங்க. இது வந்து ஒரு 8 வயசு 9 வயசு அந்த மாதிரி தான் இருக்கும் இந்த பாப்பாவுக்கு. அவங்க வந்து பிங்க் கலர் தாவணி மாதிரி ஷால் மாதிரி போட போகிறாங்களாம். அதுக்காக இது கொஞ்சம் கவுனுக்கு வந்து அளவு கொடுத்தாங்க. அதே அளவை வச்சு தான் இப்போ வந்து நான் கட் பண்ண போகிறேன். ஒரு அப்ராக்சிமேட்டாக ஹைட்டு வைக்க போகிறேன். ஷோல்டர் டு ஹிப் வந்து அளவு 11 எடுத்திருக்கேன். கவுனுக்கு இங்கே வரைக்கும் 11 வரும்னா அதுலேருந்து ஒரு 4 இன்ச்சு கூட்டிக்கலாமா? 4 இன்ச்சு கூட்டிக்கலாம், 15 வச்சுக்கலாம். மொத்த ஹைட்டு பட்டு பாவாடை சட்டைக்கு. ஆர்முஸ்டல் வந்து 28, 28ல் பாதி 14, 14, 16, 11, 8, 9 வச்சுக்கலாம். அவங்க அளவு வந்து 28 மார்பு சுற்றளவு. நான் வந்து 28ல் பாதி 14, 14ன்னு வைக்காமல் கூட 2 இன்ச்சு கூட்டி 16ஆக பார்த்து அதில் பாதி 8, கூட ஒன்று ஒரே ஒரு இன்ச்சு மட்டும் விட்டுருக்கேன், 9, அவ்வளோதான். 9 இன்ச்சு, 9, 9, 9, 15 இருக்கிற மாதிரி வச்சுக்கிறேன். அப்போ வந்து 5 மடிச்சு அடித்து தைக்கணும் 2 இன்ச்சு. அதனால் 17 வச்சு நான் தைய மடிச்சு அடித்து 15க்கு கொண்டு வந்திருந்தேன். அப்போ 17 17 34. இதோட மொத்த ஹைட்டே 34 தான். இப்போ அப்படியே இதை கட்
பண்ணி நம்ம வந்து எடுத்துக்கலாம்.
ஒரு 1.75 வச்சுக்கிறேன். 1.75 நம்ம கை அட்டாச் பண்ண போகிறோம். அதனால் 3 போதும் இவங்களுக்கு.
முன்கழுத்து நீளம் வந்து 4 வச்சுருக்கேன். ஆம்கோல் வந்து 5 வச்சுக்கிறேன். 1 இன்ச் கனெக்ட் பண்ணிக்கிறேன். வந்து ஸ்டார் நெக் மாதிரி வச்சு முன்னாடி வந்து ஸ்டோன்ஸ் ஏதாவது மாடல் ஏதாவது வச்சுக்கலாம்.
இது வந்து
கழுத்து வந்து இறக்கம் வந்து ஒரு 5 வச்சு நாட் வச்சு இது பண்ணிக்கிறேன். ஸோ 5 வச்சு ஒரு ரவுண்டு மாதிரி. பேக் ஓப்பன் தான், ஓப்பனுக்கு கட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம இப்போ வந்து இருக்கிற மிச்ச பாடிக்கு மட்டும் கட் பண்ணியிருக்கேன். ஒரு 32 பாவாடை இருக்கிற மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். ஒரு 6.75 இருக்குது, இது போதுமானது. ஸ்லீவ் கொடுக்க போகிறேன். ஷார்ட் ஹேண்ட் கொண்டு வர போகிறேன். 10ல் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இதையும் வெட்டி எடுத்துக்கலாம். சொன்னோம் இல்லையா, பாவாடைக்கு 34 தான் இது மொத்த ஹைட் இருக்கும். ஆனால் அவங்களுக்கு வந்து நம்ம 32 தான் வைக்க போகிறோம். இப்படி ரஃப்பாக அப்படி நீளத்தை வந்து மடித்து வச்சுருக்கேன். மடித்து வச்சு 32 ஹைட் இருக்கணும். அப்போ வந்து இங்கேருந்து இவ்வளோ தான் எக்ஸ்ட்ரா இருக்குது. அப்போ இதை மட்டும் கட் பண்ணிக்கிறேன். பாவாடைக்கு இருக்கிற துணி மொத்தத்தையும் வந்து நான் ப்ளீட்ஸாக வச்சு பாவாடைக்கு கொடுத்துருவேன். இவ்வளோ மீட்டர் துணியில் தான் வைக்கணும் அப்படின்னு வைக்க மாட்டேன். துணி இருக்கிற துணியை ஃபுல்லாக ப்ளீட்ஸாக இருக்குது. இப்போ ஹேண்டுக்கு கட் பண்ணிக்கலாம். இருக்கு அந்த ஹிப் சைஸ்க்கு வந்து கொண்டு வந்துடுவேன். 3 இன்ச்சு இங்கேருந்து 3 இன்ச்சில் மார்க் பண்ணி இதுதான் கையோட லென்த்து. துணியை வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம்.
போட்டிருக்கேன். ஏன்னா இங்கே ஸ்டோன்ஸ் இருக்குது, அதனால அது வேண்டாம். இங்கே மட்டும் ஸ்டோன்ஸ் இருக்குது, அது மட்டும் எங்கேயும் வர மாதிரி கொடுத்தா நல்லா இருக்காது. வெட்டிக்கிறேன்.
விட்டுருக்கேன்னா நான் வந்து சொன்னேன் இல்லையா,
அதை ரெண்டாக கட் பண்ணுறது ஃபைனலாக கட் பண்ணிக்கிறேன். பார்டரையும் அந்த பார்டரையும் வந்து கைக்கு கொடுத்துக்கலாம்.
பக்கம் வந்து ஒரே ஒரே பார்டர் தான். இதை வந்து நான் தனியாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். சம்சா வைக்கிறதுக்கு யூஸ் ஆகும். பஃப் ஹேண்டு தான் வைக்க போகிறேன்.
மேலேயும் பஃப் வச்சு கீழேயும் பஃப் வச்சு 3 இன்ச் அளவு எடுத்து இப்போ வந்து எதுக்கு எப்படின்னா இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற ஃபுல்லாக பஃப் வச்சு இப்படி கொண்டு வந்துடுவேன். பஃப் வச்சுட்டு இது ஒரு குத்து மதிப்பாக தான் இங்கே
கரெக்டாக கட் பண்ணிட்டு இதை குத்து மதிப்பாக
இதை வச்சு சுற்றி தையல் போடும்போது அது கரெக்டாக வந்துடும். இது எந்த அளவுமே இல்லை, சும்மா இவ்வளோ நம்மளுக்கு எவ்வளோ பஃப் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி இவ்வளோத்துக்கு விட்டால் பஃப் நிறைய வரும், கொஞ்சம் குறைச்சா பஃப் குறைய வரும். அந்த பஃபுக்கு தகுந்த மாதிரி இந்த நீளத்தை வந்து நம்ம கூட்டிக்கலாம். கைக்கு தவாட்டிட்டோம். இப்போ வந்து நீளம் வந்து உங்களுக்கு கவுனுக்கு ஹிப் டு பாட்டம் வந்து 33 எடுத்திருக்கேன். இங்கேருந்தே கவுன் ஸ்டார்ட் ஆயிருமோ அந்த லென்த் 33. ஆனால் பாவாடை அதுக்கு கீழே தான் கட்டுவாங்க, அதனால 32, 1 இன்ச்சு குறைச்சி 32 இருக்கிற மாதிரி வச்சுக்கிறேன். பாவாடைக்கு நிறைய பேர் கேட்குறாங்க.
முந்தானையை தூரம் எடுத்துட்டு இந்த உள்பக்கம் பிளைனா இருந்துச்சு அதையும் தூரம் எடுத்துட்டு அப்போ வந்து உள்பக்கமும் இதுவும் போனா 5.5 மீட்டர்ல அப்போ வந்து 2 மீட்டர் போனா அது ஒரு முக்கால் மீட்டர் போனா
5.5 மீட்டரில் 1.5 மீட்டர்
4 மீட்டர் துணி இருக்கு. 4 மீட்டர் துணியில இவங்களுக்கு வந்து சட்டை கட் பண்ணி
பாவாடையும் இப்போ நான் கட் பண்ண போகிறேன்.
மிச்சம் இருக்கிற துணியை ஃபுல்லாமே பட்டு பாவாடைக்கு தான் நான் வைக்க போறேன். நான் வந்து
பாவாடை ஹைட்டை மட்டும் இப்போ கட் பண்ணிவிட்டு டக்கெல்லாம் பிடிக்கல, அவங்க ஒரு டைம் தான் போடுவாங்களா, அதனால் டக்கெல்லாம் பிடிக்கல, எக்ஸ்ட்ரா துணி எதுவுமே வேண்டாம். பட்டுப்பாடு ஃபஸ்ட்டு இந்த பெல்ட் மாதிரி கொடுப்போம் இல்லையா கயிறு, அதுக்கு வந்து நான் தனியாக தான் எப்போதுமே அட்டாச் பண்ணுவேன். இப்போவும் அதான் பண்ண போகிறேன். பாவாடை ஹைட்டு வந்து டோட்டல் நான் 32 வச்சுக்கிறேன். கொடுங்க அதை 32.
இருக்கிற மொத்த துணியும் பிளேட்ஸ் வச்சு நிறைய பிளேட்ஸா வச்சு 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 அவங்க இடுப்பு சுற்றளவு 8க்கு நான் கொண்டு வரணும். இது பாவாடைக்கு, இது பாவாடை லைனிங், இது ஹேண்டுக்கு, இது வந்து சட்டைக்கு மேல
8 மடிச்சடிக்க வைக்க எல்லாத்துக்கும் சேர்த்து பெல்ட் மாதிரி கொடுப்போம் இல்லையா, அந்த உள்ளத்துக்கு கட் பண்ணிக்கிறேன்.
ரோப் வைக்கணும். அதுக்கு இது ஒன்று இது ஒன்று மாற்றி மாற்றி கட் பண்ணிக்கலாம். இப்போ பெல்ட் மாதிரி வைக்கிறதுக்கு இவ்வளோ கட் பண்ணிக்கிறேன். இதுதான் அவங்க பாவாடை சுற்றளவு, அந்த அளவுக்கு கட் பண்ணி வச்சிருக்கேன். சட்டையில வைக்கிறதுக்கெல்லாம் இதுலயும் வந்து ரெண்டு தலகாணி மாதிரி வச்சு பாவாடையெல்லாம் நான் தொங்க விட போறேன். இதுல தலகாணி மாதிரி வச்சுட்டு இதுலலாம் பீடு வச்சுக்கலாம். இந்த இது சம்சா வச்சுக்கலாம். இதுலயும் நம்ம பீடு வைக்கணும். இது வந்து பாவாடைக்கு. இப்போ சட்டைக்கு வந்து குட்டியா ரெண்டு இது மட்டும் ஒரு சம்சா மட்டும் வச்சுக்குவோம். ஹாய், இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். எது புரியலனாலும் கமெண்ட்ல கேளுங்க. இது ஒரு 8 வயசு 9 வயசு, இப்போ வந்து வயசை வச்சு நம்ம கணக்கு பண்ணவே முடியாது. ஒவ்வொரு பாப்பா ஷார்ட்டா ஒல்லியா இருக்காங்க, ஒரு சில பாப்பா குண்டா ஹைட்டா இருக்காங்க. அதனால அவங்க அளவு வச்சுதான் இப்பெல்லாம் தைக்க முடியுது. இது வந்து ஒரு 8 வயசு 9 வயசு இவங்கெல்லாம் ரொம்ப குண்டும் கிடையாது, ரொம்ப ஹைட் அப்படி கிடையாது, நார்மலா இருப்பாங்க. கரெக்ட். இன்னொன்னு என்னன்னா, இதுல வந்து நார்மல் பட்டுப்பாவோட சட்டைக்கு நான் கட் பண்ணியிருக்கேன். அவங்க வந்து இப்படி ஹிப்புக்கு கீழே பிரில் மாதிரி வச்சு கேட்டாங்க. அவங்கள்ட்ட ஃபோன் பண்ணி கேட்டுட்டு பிரில் வேணுமா கண்டிப்பா அப்படின்னு கேட்டுட்டு, இந்த நான் சட்டை உயரம் வச்சிருக்கேன் இல்லையா, 10 வச்சுட்டு 10க்கு கீழே ஒரு 5 இன்ச் வந்து நான் பிரில் மாதிரி வச்சு அவங்களுக்கு வந்து ஒரு கால் பண்ணி நான் கேட்டுட்டு வரேன், பிரில் வைக்கணுமா என்ன. துணி இருக்கு இல்லையா, அந்த துணியில நான் பிரிலுக்கு வந்து நீளமா ஒரு அப்ராக்சிமேட்டா நீளம் கட் பண்ணி அதை ப்ளீட்ஸ் வச்சு நான் அந்த அளவுக்கு அவங்க சட்டை அளவுக்கு கொண்டு வந்துடுவேன். அவங்கள்ட்ட கேட்டுட்டு நான் அடுத்தது நான் முடிவு பண்ணிக்கிறேன். அதை வந்து நான் உங்களுக்கு ஸ்டிச்சிங் வீடியோல காமிக்கிறேன். நாளைக்கு தான் அதை நான் ஸ்டிச் பண்ண போறேன். அதுக்குள்ள கஸ்டமர்கிட்ட கேட்டுட்டு நான் உங்களுக்கு நாளைக்கு ஸ்டிச்சிங் பண்ணும்போது அந்த ப்ளீட்ஸை எப்படி அந்த பட்டுப்பாவாடை சட்டைக்கு ப்ளீட்ஸ் வைப்போம் இல்லையா, அதுக்கு எவ்வளோ நீளம் நான் கட் பண்றேன், எப்படி கட் பண்றேங்கிறத ஃபர்ஸ்ட் காமிச்சிட்டு ஸ்டிச்சிங் பண்ணும்போதும் அதை எப்படி ஸ்டிச் பண்ணணும் அப்படிங்கிறத அந்த வீடியோல நான் சொல்லிடுறேன். இப்போதைக்கு இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.